வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. யோரானருங்க வணக்கமுங்க. என்ற கட்சிக்காரருங்க அதை கேட்க வந்திருக்கிறாருங்க. அது எதுன்னா நீங்க தான் சொன்னீங்கல்ல 24ஆம் தேதிக்குள்ள உங்க கட்சிக்காரரு இதை கேட்கணும்னு. அதை கேட்கறதுக்கு என் கட்சிக்காரர் வந்திருக்கிறாருங்க. என்ற கட்சிக்காரர் அதை எழுதி கொடுத்திருக்காங்க, ரொம்ப தெளிவா எழுதி கொடுத்திருக்கிறாருங்க. அதை நீங்க பாத்துருங்க. நானாகிய நான், அத சீமானாகிய நான் உளப்பூர்வமாகவும் உள்ள சுத்தியோடவும் புத்தி சுவாதீனத்தோடும் சுய நினைவோடும் சுய அறிவோடும் எழுதி கொடுக்கும் அபிடவிட்டு நானுங்க இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி போயிருந்தேனுங்க. அப்ப அவங்க இந்த மாதிரி இந்த மாதிரி என்கிட்ட வந்தாங்கங்க. அப்ப நாங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி இந்த மாதிரி பேசி அந்த மாதிரி இந்த மாதிரி எப்படி எப்படியோ ஆயி போச்சுங்க. அப்ப கூட அவங்க எடுத்த என்னோட வீடியோ உலகம் முழுக்க பயங்கரமா பரவி போய் ஒரு 600 கோடி மக்களுக்கு போயிருச்சுங்க. அட பச்சை குழந்தைகிட்ட கேட்டா கூட கெட்டவனாரு கேடு கெட்டவனாருன்னா என்ற மூஞ்சிதான் அப்படிங்கிறத பழின்னு சொல்லி போடுங்க. நான் இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆனதுனால எங்களுக்குள்ள அந்த மாதிரி இந்த மாதிரின்னு ஆயிப்போச்சுங்க. அப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரி அந்த பிள்ளையோட சொத்தெல்லாம் அந்த மாதிரி இந்த மாதிரி வாங்கிக்கிட்டதுனால, அப்புறம் வசதியா அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கிற இந்த பிள்ளைய கிடைச்சதுனால, அப்புறம் வேற ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி அந்த மாதிரி இந்த மாதிரி இப்ப வாழற மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. இப்ப நடக்கிற இந்த மாதிரி இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் 12 வருஷமா அந்த மாதிரி அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குதுங்க. அந்த பிள்ளையும் இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குமுங்க. அப்புறம் காசு கொடுத்தோம்னா பெங்களூர் கிளம்பி போயிடுங்க. அப்புறம் உங்க முன்னாடிதான் நாங்க ரெண்டு பேரும் சமரசமா போய்க்கிறோம் அப்படின்னு உங்க முன்னாடிதான் நாங்க கேட்டோம். அப்புறம் தான் ஜட்ஜம்மா நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி இந்த மாதிரி மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொன்னீங்க. அப்புறம் நான் ஆறுன்னு தமிழ்நாட்டுல வந்து கேட்டீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், நான் அவரோட வாரிசு, இவங்களோட பேரன். என் முப்பாட்ட 3000 பேருக்கும் 3000 வரலாறு இருக்குது. அப்புறம் என்ற அப்பனுங்க 1000 பேரு 1000 விதமான வரலாறு வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிற அந்த 3000 பேரும் 1000 பேரும் என்ன மாதிரி யாருக்கிட்டயுமே மன்னிப்பு கேட்டது கிடையாதுங்க. அப்படிப்பட்ட வீர வரலாறு வச்சிருக்கிறாங்கன்னு நான் பல நேரங்கள்ல நானே சொல்லிக்கிட்டதுனால இப்ப நானு அம்மா சொன்ன மாதிரி அந்த வார்த்தையை கேட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்ற தம்பிங்கன்னு சொல்ற ஒரு தற்குறி கூட்டம் ஒரு 30,000 பேர் இருக்காங்க. அவிய மத்தியில பேரு கெட்டு போயிடும். அதனால நான் முன்னாடி பண்ண எல்லா சில்மிசங்களையும் சில்லறத்தனங்களையும் நீங்க பெரிய மனசு பண்ணி நீங்க அது பண்ணிட்டீங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டு நான் அது கேக்குறேன். உடனே அந்த மன்னிப்பு கடிதத்தை பூரா ஜட்ஜமா படிச்சு பார்த்துட்டு, ஏலே இதுல மன்னிப்புங்கிற வார்த்தையே இல்ல, மொத அதை எழுதிட்டு வா அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் அனுப்பிச்சு விட்டாங்க. உடனே அவனுக்கு வாதாட வந்த வக்கீலும், இல்லைங்கம்மா நீங்க சொன்னதுக்காக அதுதான் நீங்க சொன்ன அது, நான் சொல்ற இது அப்படின்னு எல்லாம் எழுதியிருக்கிறேன்ல அதுதான் இது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அது இது எது சிரிச்சா போச்சு, கலக்க போவது யாரு, இதெல்லாம் இங்க நடத்த வேணாம், மன்னிப்பு அதுதான் தேவை அப்படின்னு கட்டுன்னு சொல்லி போட்டாங்க. உடனே வக்கீல் சார் எந்திரிச்சு நின்னு, ஜட்ஜம்மா ஜட்ஜம்மா எங்க சீமான் சார் மட்டும் தனியா நின்று மன்னிப்பு கேட்கறதுங்கிறது ஒரு மாதிரி ஆக்வர்டா இருக்குங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து மன்னிப்பு கேட்டா அது பரவாயில்லையா இருக்குமோன்னு எனக்கு தோணுதுங்க. வாய்ப்பு இருந்தா அது மட்டும் நடந்துருச்சுன்னா போதும், எங்க தம்பி யூடியூபர்ஸ் எல்லாம் சேர்ந்து அது ஒரு மாதிரி மேனேஜ் பண்ணி எப்படியாவது சீமானை காப்பாத்தி விட்டுருவாங்க. அதுக்குத்தானே தற்குறிகளா இருக்காங்க. கொஞ்சம் ஏதாவது பெரிய மனசு பண்ணி கொஞ்சம் ஏதாவது பாருங்களேன். உடனே ஜட்ஜ் அம்மாவும், சை இது ஒரு கேஸ்ன்னு இது வேற இவ்வளவு வருஷமா இழுத்துட்டு இருக்குது, இது காவேரியை விட மோசமா இல்ல போயிட்டு இருக்குது, இதை சீக்கிரம் முடிச்சு வைப்போம் அப்படின்னு நான் அவர் சொல்றதுக்கு ஓகேவா அப்படின்னு இந்த பக்கம் கேட்டிருக்காரு. நாங்க எதுக்குங்க மன்னிப்பு கேட்கணும்? பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் மன்னிப்பு கேட்கணும்னா இந்த பொள்ளாச்சி கேஸ்ல இருக்க பிள்ளைங்க எல்லாம் மன்னிப்பு கேட்கணுமே, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படின்னு கேட்டதுக்கு ஜட்ஜம்மா ஆமா கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், இங்க வரு அவனை மட்டும் வந்து மன்னிப்பு கேட்க சொல்லு அப்படின்னு சொல்லி போட்டாங்க. உடனே சீமானோட வக்கீலும் கேட்பார், சுயநலம் முடிச்ச சொறி நாய், மன்னிப்பு மட்டும் இல்ல சுயநலத்துக்காக எதை வேணாலும் கேட்பான் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. சோ நாளைக்கு இங்க இருந்து சீமான் மன்னிக்க மாட்டாயா உன் மனம் இறங்கி அப்படின்னு ஒரு மன்னிப்பு மன்னிப்புன்னு எழுதியாவது ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கணும். சீமானோட தமிழ் தேசியத்துக்கு வந்த சோதனையை பாத்தீங்களா? சோதனையோ சோதனை. ஒரு பாலியல் குற்ற வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவன் தமிழ் தேசியத்தின் தலைவன் என்று சொல்லித் திரியும் சைமன் என்கிற சீமான் உளப்பூர்வமாகவும் சுய நினைவுடனும் புத்தி சுவாதீனத்துடனும் சுய அறிவுடனும் எழுதி கொடுக்கும் மன்னிப்பு கடிதம் என்னவென்றால், நான் இனி இந்த மாதிரியான சில்மிசத்தையும் சில்லறத்தனத்தையும் இனி என் வாழ்நாளில் செய்ய மாட்டேன் என்று. ஏங்க இதெல்லாம் விஜயலட்சுமி வழக்குக்கு மட்டும்தாங்க, வேற எந்த வழக்குக்குன்னு சொல்லல. இனி அவர்களை மேற்கொண்டு எந்த தொந்தரவும் செய்ய மாட்டேன் என்றும், தலைவன் மீது ஆணையாக, என் இனத்தின் தலைவன் மீது ஆணையாக, அன்னை தமிழின் மீது ஆணையாக, ஒத்த பனைமரத்து கல்லின் மீது ஆணையாக, எனக்கு பால் கொடுத்து வளர்க்கும் மாட்டு அன்னையின் மீது ஆணையாக, நான் அபியூஸ் பண்ண மரத்தின் மீது ஆணையாக, நாளைக்கு அபியூஸ் பண்ண போற தண்ணியின் மீது ஆணையாக, மலையின் மீது ஆணையாக, ஆணையாக பணிவன்புடன் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஹலோ தற்குறி தம்பிகளா, இத்தனை நாளா திட்டிக்கிட்டு இருந்தீங்கல்ல, இந்த பெரியார் கோஷ்டிகளே இப்படித்தான், யாரும் மன்னிப்பு கேட்டதில்ல, அந்த அளவுக்கு யாரும் போனதும் இல்ல. இப்ப வாச்சு கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்குங்க. இந்த சின்ன புத்தியுள்ள சொல்ற பையன் சீமான் தான். சரி சரி, உங்க தலைவே, உங்க அண்ணன், உங்க வழிகாட்டி. ஆனா அவரோட பையன் யாருன்னு தெரியுமா? 20 ஆண்டுகளுக்கு மேல மக்களின் விடுதலைக்காக போர் நடத்திக்கிட்டே இருந்தவர். அவரோட பையன்தான் பாலியல் வழக்குல இங்க மன்னிப்பு கேட்க போறான். எங்க அண்ணன் யாரு தெரியுமா அப்படின்னு யாராவது எப்பவும் போல கேள்வி கேட்டீங்கன்னா இனி நீங்க பாட வேண்டிய துதி என்னன்னா, பாலியல் குற்ற வழக்குக்காக உச்ச நீதிமன்றம் சென்று பாதிக்கப்பட்டவரிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்ட மாவீரன் செந்தமிழன் சீமான் எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்லணும். அப்புறம் கார்த்திகக்கா, கார்த்திகக்கா உங்களுக்கு தான் முதல்ல உங்க துதி எப்படி இருக்கணும்னா, தான் செய்த தவறுக்கு தானே மன்னிப்பு கேட்ட எங்கள் செந்தமிழன் சீமான் அப்படின்னு இருக்கணும். இப்படி குற்ற வழக்குல மன்னிப்பு கேட்ட இவரைத்தான் நீங்க முதலமைச்சர் நாற்காலியில அமர்த்தி இந்த நாட்டு மக்களை காப்பாத்த போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. கார்த்து கார்த்து கார்த்துக்கா, பெரியார பத்தி மேடை மேடையா பேசிக்கிட்டு இருந்தீங்களே கார்த்து, எங்க பெரியாரு என்னைக்காவது மன்னிப்பு கேட்டதா? ஏன் சிலைய உடைச்சதுக்கு இவர் மேல பல குற்றச்சாட்டுகள், இப்ப நீங்க பேசுறீங்கல்ல அந்த மாதிரி சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் தண்டனைய கூடு அப்படின்னு தான் நின்னாரு. இந்த பாரு, நான் எந்த தப்பும் பண்ணல, ஆனா உனக்கு தண்டனை குடுக்கணும்னு தோணுச்சுன்னா கொடுத்துரு, நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு நின்னவரு எங்க பெரியாரு. அவரை பத்தி வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்களே கார்த்துக்கா, நாளை மறுநாள் நீங்க மேடை ஏறி எங்கள் அண்ணன், மன்னிப்பு கேட்ட எங்கள் அண்ணன் அப்படின்னு தானே பேச போறீங்க. பேசுங்க கார்த்து, நீங்க அப்படித்தான் பேசி ஆகணும், வேற வழி இல்ல. நீங்க பேசுங்க கார்த்து, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நான் பேசுறேங்கிறேன். ஆனா நான் மட்டுமா, எல்லாரும் பேசுவோங்கிற, பேசுவோம், எனவே பேசுவோம். நாள்தோறும் உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.